ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலைக்கு யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து வேலை வழங்கப்படுகிறது, அதாவது கடந்த கிராம உதவியாளர் வேலையில் யாருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு priority கொடுத்து இவங்க அட்டன் பண்ணாங்க, இவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, அப்ளிகேஷன்ஸ் போட்டாங்க, எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சு இவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட் priority கொடுத்து வேலை வழங்குகிறோம் அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து கொடுத்தாங்க, யாருக்கெல்லாம் இரண்டாவது priority கொடுத்து வேலை வழங்குறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிராம உதவியாளர் வேலை, அதாவது விஏஓ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ஜாப், vaoassistant இல்லை வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ஜாப்பு. இந்த வேலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்குறாங்க. இதில் வந்து இதற்கு முன்னாடி நடந்த villageassistant ஜாப்பில் யாருக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டிஸ், இவங்க வந்து அப்ளை பண்ணாலே கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி யாருக்கெல்லாம் இருந்தது, அவங்க வந்து என்னென்ன ப்ரையாரிட்டியை வச்சுருந்தாங்க, வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து வேலை வந்து கன்ஃபார்மாக கிடச்சிருச்சா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இனிமேல் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம் 100%. கிராம உதவியாளர் வேலையை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொந்த ஊர்லேயே நம்ம வேலை செய்யலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பெருமையாக இருக்கும். வேறு எங்கேயாவது வெளியூரில் போய் வேலை செய்கிறத விட சொந்த ஊரில் கவர்மெண்ட் ஜாப்பு அப்படின்றது வந்து எல்லாரோட கனவாகவே வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு ஜாப்புக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் தாலுகால வேக்கன்சி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒவ்வொரு தாலுகாலையும் உள்ளவங்களுக்கு அந்தந்த தாலுகாவை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வேலை வந்து முன்னுரிமை கொடுத்து வழங்குறாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்க முன்னுரிமை கொடுத்து வந்து வேலை வழங்குறாங்க. அது என்னென்ன அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கண்டிப்பாக இதை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஃபஸ்ட்டு priority யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர், இவங்க இருவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு priority கொடுக்குறாங்க. அதாவது ஒரு தாலுகாவில் 2 வேக்கன்சி இருந்தது அப்படின்னா அதில் ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் இவங்க 2 பேருக்குமே ஒரு வேக்கன்சிஸ் கொடுக்குறாங்க. அதர்ஸ் வந்து பொதுவில் வந்து விட்டுடுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களோட ஒரிஜினல் ஆதரவற்ற விதவைனா அதற்கான அரசாங்க சான்றிதழ் வேணும். கணவனால் கைவிடப்பட்டவர் அப்படின்னா அதற்கான அரசாங்க சான்றிதழோட ஒரிஜினலோடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை, கண்டிப்பாக வந்து ஜாப் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் வர 40 வயசு வர கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளி இந்த இருவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது ஊனமுற்றோராக இருக்கணும், அதோட பர்சன்டேஜை பொறுத்து வந்து நமக்கு முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஒரு தாலுகாவில் பொறுத்த அளவில் எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து விதவைக்கு ஒரு வேக்கன்சிஸ், ஊனமுற்றோருக்கு ஒரு வேக்கன்சிஸ், இந்த மாதிரி ஸ்பெஷல் priority வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுத்து வழங்குறாங்க. ஒரு 5 வேக்கன்சிஸ் வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து இருக்குது அப்படின்னா ஒரு வேக்கன்சிஸ் 2 வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வழங்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க உடனடியாக நீங்கள் வந்து உங்கள் தாலுகாவில் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணால் மட்டுமே போதும், உங்களுக்கு வந்து திறனறிவு தேர்வு, அதாவது இந்த பைக் ஓட்டி காமிக்கிறது, சைக்கிள் ஓட்டி காமிக்கிறது, இந்த டெஸ்ட்டெல்லாம் வந்து இருக்காது. ஓரளவுக்கு வந்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் வந்து செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதற்கான அரசாங்க சான்றிதழ் அடையாள அட்டையை கண்டிப்பாக காண்பிக்கணும். அடுத்த priority வந்து யாருக்கு வழங்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே அந்தந்த அப்ளிகேஷன்ஸ் அந்தந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்லேயே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10th pass பண்ணாலும் பரவாயில்ல, ஃபெயில் பண்ணாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமையும் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாஸ் பண்ணவங்க தான் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் தமிழ் வழி கல்வி பயின்றிருக்கீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. தமிழை வந்து உங்களுக்கு தாராளமாக எழுத்து பிழை இல்லாமல் படிக்க தெரியும். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது, தமிழ் மீடியமும் இருக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தமிழ்லேயே ஃபுல்லாகவே படிச்சிருப்பாங்க. அதாவது தமிழ் மீடியம் படித்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தமிழ் வந்து தப்பு இல்லாமல் எழுத தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட முன்னுரிமை வழங்குறாங்க. தமிழ் மீடியம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே வந்து இருக்குது. அந்தந்த தாலுகாவை நீங்கள் சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இது எதுவுமே வந்து தேவையில்லை. உங்களுக்கு சாலிடாக 35 மார்க் போடுவாங்க. அதாவது உங்களுடைய தாலுகாவில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ரையாரிட்டியே இல்லைன்னா கூட உங்களுக்கு சாலிடாக 35 மார்க் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பொது பிரிவில் இல்லை கம்யூனிட்டி வைஸ் வர்ற பிரிவில் வந்து நீங்கள் தாராளமாக சேரலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி இல்லாதவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ப்ரையாரிட்டி இந்த மாதிரி ப்ரையாரிட்டி எதுவுமே எனக்கு இல்லைங்கக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த தாலுகாவில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் அறிவிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வேறு ஒரு தாலுகாவில் அறிவிச்சிருக்கிறாங்க, எங்கள் தாலுகாவில் அறிவிக்கலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு தாலுகாவுக்கும் கண்டிப்பாக வந்து அறிவிப்பாங்க. அந்த மாதிரி அறிவிப்பு வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் தாலுகாவில் சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 35 மார்க் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி சைக்கிள் பைக் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்குமே வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. எனக்கு பைக்கு ஓட்ட தெரியாது, லைசன்ஸ் கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக சைக்கிள் மட்டும் ஓட்ட தெரிஞ்சால் கூட போதும், உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அடுத்த முன்னுரிமை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க, முஸ்லீம் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்குமே முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள நோட்டிஃபிகேஷன்ஸில் ஒவ்வொரு மாதிரியான முன்னுரிமை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஜாப் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேறு எதுக்கெல்லாம் வழங்குறாங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி இவங்களுக்குமே வழங்குறாங்க. முன்னாள் இராணுவத்தினர் அவங்களோட பசங்களாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா அவங்களுக்கும் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரையாரிட்டி வந்து இருக்குது ஒன் பை ஒன்னாக. ஆனால் சில ஒரு 4-5 ப்ரையாரிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் இடம் கொடுக்குறாங்க அப்படின்றது நான் சொன்ன இந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.